அண்ணா.
வணக்கம் தம்பி, சொல்லுங்க, என்ன விஷயம் வந்திருக்கிறீர்கள்?
ஆனால் நான் லண்டன்லேருந்து வந்திருக்கிறேன் அண்ணா.
ஓம் ஓ
எனக்கு அங்கே விசா இல்லை. அப்போ இன்னொரு ஃபெமிலி வீட்டில் நானும் இன்னொரு 3 பொடியங்கள் இருக்கிறோம்.
ஓம் ஓம்.
அப்போ 2 வேலை செய்கிறேன் நான்.
ம்.
வர 1 மணி ஆகும் வீட்டுக்கு, இரவு 1 மணி வந்து ஃப்ரிட்ஜை திறந்தாலுன்னு எந்த நேரமும் கோழிக்கறி தான்.
இரவு 1 மணி. ஓ ஓ ஓ ஓ.
ஒரு மாதம் சமைச்ச கோழிக்கறி தான்.
ம் ம்.
அதை சூடாக்கி தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
இரவு 1 மணிக்கு வந்து ஒவ்வொரு நாளும் கோழிக்கறி சூடாது.
கோழி இது சாப்பிடணும் அண்ணே.
ஓ ஓ
அதை விட அண்ணே இந்த பொடியங்கள் போட்டியில் என்ன பயங்கர குடி, கிளப்பு, டான்ஸு, அது இதுண்டு பெரிய மோசம் அண்ணே.
ஓ. அந்த பிடிபட்டுகள் தான் சரியா சரிக்கு சரி தண்ணி அடிதான்.
தண்ணி ஆடி அண்ணே.
என்னடாப்பா ரெண்டு வேலை செய்கிறீர்கள், வீட்டுக்காரரு காசு கொடுக்குறீர்கள் கேட்டால் விதம் விதமாக சமைச்சு தரத்தானே. அது என்ன அவ சமைக்கிறதான் நீங்க சாப்பிடணும், ஒரு மாதம் பிரிட்ஜில் கிடக்கிறதை தான் சாப்பிடணும். என்னடாப்பா நீங்கள் என்னடாப்பா
என்ன காசு நாங்கள் கொடுக்குறோம்னா இதைத்தான் செய்து போட்டு போடினோம். நாங்கள் என்ன தானே நாங்கள் கேட்குறோம்.
1 மணிக்கு வந்துடாப்பா நீங்க பிரிட்ஜு கிடக்கிறத எடுத்து சாப்பிட்றேன்டால் கடவுளே, அதை இப்ப நான் என்ன செய்யறது?
இதை அண்ணா நீங்கள் ஒரு பாட்டாக வந்து படிக்கணும். அதை விட என்ன
ம்
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நீங்கள் இதை ஒரு நல்ல ஒரு பாட்டாக பாடணும்.
ம். லண்டன்ல இருந்து வந்திருக்கிறேன், என்ன சந்திக்க. சரி பாப்பம் இருக்கா என்ன? வேலைக்கு போய்தான் உழைக்கிறீர்கள், ரெண்டு வேலை செய்கிறீர்கள். லண்டனில் நாங்கள் இருக்கிறோம், ஓடி ஓடி உழைக்கிறோம், இரண்டு வேலை செய்கிறோம், நித்திரையின்றி அலைகிறோம். லண்டனில் நாங்கள் இருக்கிறோம். சரியா திறத்து கதையடா.
சரி அண்ணா, நீங்கள் படிச்சு ஆமாம் ஆமாம்
காசுக்காக மனிதன் இங்கே ஓடி திரிகிறான் பாரு, அட பாட்டிக்கு வந்து குடிச்சு விழுந்து ஆட்டம் போடுறான் பாரு, அட தண்ணியில மிதக்குதடா, பொடிபட்ட சாம்பலா போகுதடா, அட பேஸ்புக்கில் இருந்து கண்டபடி கதைத்து நேரத்தை போக்குதடா. லண்டனில் நாங்கள் இருக்கிறோம், ஓடி ஓடி உழைக்கிறோம், ரெண்டு வேலை செய்கிறோம், நித்திரையின்றி அலைகிறோம். நீ நல்ல நடிப்பா உங்களோட. வேலைக்கு போய்தான் சாமத்தில் வந்தால் கோழி இருக்காது தம்பி. அப்படி போடுவோமா பாப்போமா?
நிச்சயம்.
சோறும் கிடையாது என்ன.
வேலைக்கு போய்த்தான் சாமத்தில் வந்தால் சோறு இருக்காது தம்பி. அட பிரிச்சில் உள்ள ஒரு மாத சோறு சூடு காட்டணும் தம்பி. தினம் கோழிக்கறி ஆட்டுக்கறி இத கண்டால் எவருக்கும் அடி. தினம் கோழிக்கறி ஆட்டுக்கறி இத கண்டால் எவருக்கும் அடி. அந்த பிரான்சில உள்ள நண்டு கறி வாசம் மூக்கை துளைக்கும் அடி. சரியா?
நிச்சயமா.
லண்டனில் நாங்கள் இருக்கிறோம், ஓடி ஓடி உழைக்கிறோம், ரெண்டு வேலை செய்கிறோம், நித்திரையின்றி அலைகிறோம். லண்டனில் நாங்கள் இருக்கிறோம். சரியா அபி?
சரி அண்ணா, நன்றி அண்ணா. இது
நீ சொன்ன விஷயம் அவ்வளவு வழி கிடக்கடாப்பா. என்னன்னு கேட்டாரடாப்பா, நீங்கள் ஒரு ஃபேமிலி வீட்டுல இருந்தால் காசு கொடுக்குறீர்கள், நீங்கள் சமைக்கலாம் தானே ஒரு நாளைக்கு.
சொல்லுங்க அண்ணா. ஓம். ஆமா, அவள் லீவு நேரங்கள்ல
அதுதானே லீவு, உங்களுக்கு முதல் விசாவும் இல்லை. அது சரிடாப்பு.
ஓ
நீங்கள் வேலை செய்யற இடங்கள்லயாமடாப்பா, நான் கேள்விப்பட்டு நான் சில சில நாடுகள்லையடாப்பா இந்த விசா இல்லாம வேலை செய்தால் உடனே இந்த பழைய ஆக்கள் இருக்கு, நான் முந்தி வந்தாக்கள் அவ டெலிபோன் அடிச்சு இவைக்கு விசா இல்லை என்று சொல்லி போலீஸ்ட்ட பிடிச்சு கொடுக்குறாங்களா.
ஓ வந்தார்கள் கொடுக்க அப்படி நடக்கு.
அது மட்டும் இல்லடாப்பா, இந்த எங்களோட தமிழாக்கள்கிட்ட போய் வேலை செய்தால் ஸ்ரீலங்கா காசுக்கு எவ்வளவு சம்பளமும் அதை மாதிரி தானே கொடுக்குறாங்க. அதுகளுக்கு காசை கேட்டா 2-3 மாதத்தே காசும் கொடுக்குற இல்லையா, பெரிய கஷ்டப்படுறாங்க.
அது அப்படி அதான் கஷ்டப்படுறாங்க.
நான் கேள்விப்பட்டேன் வேற வேற நாடுகள். விளங்குதா? அப்போ இப்ப நீ சொன்ன விஷயம் இதை கொடுத்துருக்குமல்லோ, இந்த பிரிச்சு கிடக்கிறது ஒரு மாதம் மற்றது.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இன்னொன்று என்ன நீ வாதி, அந்த நண்டு கறி வாசம் பிரான்சில் உள்ள நண்டு கறி வாசம் லண்டன்ல மணக்குதுண்டு எல்லாம் பெரும்.
நண்டு London மணக்கு.
நீ ஒன்றுக்கும் யோசிக்காத, வேலையை செய்.
ஓம் ஓ பாருங்க.
நீங்க பாருங்கோ, எப்ப எப்பனா சனத்துக்கு சொல்லுவோம்.
சரி.
இனியாவது லண்டன்ல இருக்கிறார்கள் வடிவாய் சமைக்கட்டும், பிரிச்சுக்க வைக்காமல் நாளுக்கு நாள் சமைக்கட்டும்.
ஆமாம். நிச்சயம் நிச்சயம்.
சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம் அண்ணே. ஓகே, நன்றி அண்ணே.
போட்டு வாய் போட்டு வாய்.